அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இப்போ எல்லாருமே துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் இருக்கோம். இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்களை ரசூலா சொன்னாங்க, இந்த உலகத்திலேயே சிறந்த நாட்கள் அப்படின்னு சொன்னது இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்களை தான். ஒரு முறை ரசூல்லா வந்து சஹாபாக்கள்கிட்ட சொல்கிறாங்க, இந்த துல்ஹஜ் மாதத்துடைய பத்து நாட்களில் நம்ம செய்கிற அமல்கள் அது எவ்வளோ பெரிய அமல்களாக இருந்தாலும் சரி, அது மித்த நாளை கம்பேர் பண்ணும்போது மித்த நாளில் வந்து நம்ம அவ்வளோ நேரம் தொழுதாலும் இது பண்ணாலும் இந்த நாட்களில் செய்கிறது அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நபித்தோழர்கள் கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், அப்போது அல்லாஹோட பாதையில் ஜிஹாத் போர் செய்கிறத விடவும் அல்லாஹுக்கு விருப்பமானதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரசூல்லா சொல்கிறாங்க, ஆமாம், அதையும் விடையும் சிறந்தது தான். இருந்தாலும் தன்னோட உயிரோடையும் தனது செல்வத்தோடையும் ஒருத்தவங்க புறப்பட்டு போருக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த ரெண்டையுமே அவங்க கொண்டுட்டு வரல, அதாவது உயிரையும் கொண்டு வரல, அவங்க பொருளையும் கொண்டு வரல, அப்படியே சஹீதாகிறாங்கல்ல அந்த போராளி, அவங்கள தவிர அப்படின்னு ரசூலா சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த அல்லாஹுக்கு மிகவும் பிடித்த பத்து நாட்களில் நம்ம எவ்வளோ அமல் செய்யணும். ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன், இந்த மாதத்தில் தான் நம்ம எல்லாமே செய்ய முடியும். அதாவது நம்முடைய இஸ்லாத்தின் தூண்கள் ஐந்து இருக்குல்ல, கலிமா, நோன்பு, இந்த மாதத்தில் நம்ம நோன்பு வச்சுக்கிடலாம், ஜக்காத்து, உம்ரா, ஹஜ்ஜு, ஸோ இது எல்லாமே இந்த மாதத்தில் நம்ம செஞ்சுக்கிற முடியும். இந்த நான்கு அல்லாஹ் சொன்ன நான்கு மாதம் புனிதமான மாதத்தில் இந்த துல்ஹஜ்ஜும் ஒன்று. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த அல்லாஹுக்கு விருப்பமான பத்து நாட்களில் இன்ஷா அல்லாஹ் நம்ம அதிகமான நல்ல அமல்கள் செய்யணும், நிறைய இன் நஃபிலான தொழுகை தொழுகணும், ப்ளஸ் நிறைய திக்ரு வந்து செய்யணும். ரெண்டாவது, நம்மளால் முடிஞ்ச பொருளை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம சதக்கா பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ வந்து அந்த திக்ருகள் ரசூல்லா சொல்லி கொடுத்த நம்மளுக்கு ஒரு பத்து திக்ரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திக்ரு, அதிகமான சிறப்புகளை கொண்ட திக்ரை இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியுமே இந்த ஒரு பத்து நாட்களில் அதிகமாக சொல்லக்கூடியவர்களாகவும் அதிகமான நன்மைகளை மூலமாக நம்ம சம்பாதிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா சுப்ஹான் அல்லாஹ் உடைய பொருள் என்ன? அல்லாஹ் தூயவன். என்னுடைய சிறப்பு என்ன அப்படின்னா ஆயிரம் நன்மை எழுதப்படுகிறது, இல்லைன்னா ஆயிரம் தவறுகள் நம்மளை விட்டு துடைக்கப்படுது. செகண்ட் ஒன் அல்ஹம்துலில்லா உடைய அர்த்தம் என்னென்னா எல்லா புகழும் அல்லாஹுக்கே.
இதோடைய சிறப்பு என்ன அப்படின்னா, நன்மை மற்றும் தீமைகளை நிறுக்கக்கூடிய தராஸ், மீசான் தராசில் மிகவும் அதிக கனமுடையது இந்த ஒரு வார்த்தை. அடுத்து அல்லாஹ் அக்பர் உடைய பொருள் என்னென்னா அல்லாஹ் மிக பெரியவன். இதோடைய சிறப்பு என்னென்னா ஒவ்வொரு வார்த்தைக்குமே தர்மம் செய்கிற நன்மை கிடைக்கும். நாலாவது என்னென்னா சுபஹானல்லாஹி வபிஹம்திஹ் உடைய அர்த்தம் என்னென்னா அல்லாஹ் தூயவன், எல்லா புகழும் அவனுக்கே உரியது. இதோட சிறப்பு என்ன அப்படின்னா வானங்கள் மற்றும் பூமிக்கிடையேயுள்ள இடத்தை நிரப்பிவிடக்கூடிய அளவுக்கு அவ்வளோ ஏராளமான நன்மைகளை கொண்டது. அஞ்சாவது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹ் உடைய அர்த்தம் என்னென்னா அல்லாஹ் தூயவன் என்று போற்றி துதிக்கிறேன். இதோட சிறப்பு என்ன அப்படின்னா கடலின் நுரை அளவுக்கு அதிகமான பாவங்கள் நம்ம செஞ்சாலுமே அது எல்லாத்தையும் அல்லாஹ் நம்மளுக்கு மன்னிச்சிருவானா. ஆறாவது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹ் சுபஹானல்லாஹில் அலீம் உடைய அர்த்தம் என்னென்னா கண்ணியமிக்க அல்லாஹ்வை துதிக்கிறேன், அவனை போற்றி புகழ்ந்து துதி செய்கிறேன். உடைய சிறப்பு என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து கடலின் நுரை அளவுக்கு, அதாவது அவ்வளோ அதிகமான பாவங்கள் இருந்தாலும் கூட அனைத்தையுமே அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஏழாவது அல்லாஹு அக்பர் கபீரா அல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத வாசீலா. என்னுடைய பொருள் என்னென்னா அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன், எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன். இப்படி சிறப்பு என்னென்னா இந்த ஒரு வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா நமக்காக வானத்தோட வாசல்கள் திறக்கப்படுது, மேலும் அல்லாஹுடைய அதிகமான அருள் நமக்கு கிடைக்குது. எட்டாவது அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி இப்படி அர்த்தம் என்னென்னா தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது. இந்த இதோட சிறப்பு என்ன அப்படின்னா பன்னெண்டு மலக்குகள் இதை வந்து அல்லாஹ்கிட்ட கொண்டு போகிறதுக்கு போட்டி போட்டு நிற்பாங்களாம். நான் தான் கொண்டு போவேன், நான் தான் கொண்டு போவேன் அல்லாஹ்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அதிகமான நன்மையை கொண்டது இந்த திக்கர். ஒன்பதாவது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இது வந்துட்டு நூறு முறை ஓதிக்கோங்க. இப்படி அர்த்தம் என்னென்னா அல்லாஹை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை, அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியது, அவன் அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவன். இந்த சிறப்பு என்னன்னா, பத்து அடிமைகளை விடுதலை செய்கிறதுக்கு சமமாக இருக்குமா. மேலும் பத் நூறு நன்மை எழுதப்படும், நூறு தவறுகள் அழிக்கப்படுமா. இந்த நம்ம இப்போ காலையில் சொல்லிட்டோம் அப்படின்னா மாலை நேரம் வர ஷைத்தாண்டம் இருந்து நம்மளுக்கு வந்து பாதுகாக்கும் ஒரு கேட்டாக, ஒரு பாதுகாக்கிற ஒரு கேட்டாக வந்து இது அமைஞ்சிருமா. பத்தாவது, சுபஹானல்லாஹி வபிஹம்தி அதுத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸி உஸினத் அர்ஷிஹி ஒமிதாத கலிமாத்திஹி. இதை வந்து மூணு முறை. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அல்லாஹுடைய படைப்புகளில் எண்ணிக்கை அளவுக்கும் அவன் உவக்கும் அளவுக்கும் அவனது அரியணையின் எடையளவுக்கும் அவனுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவுக்கும் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அவனை தூயவன் என துதிக்கிறேன். இதுதான் என்னுடைய அர்த்தம். இந்த சிறப்பு என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹி அவங்களுடைய மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அவங்க வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ரசூல்லாவும் நானும் சாரி ரசூல்லாஹ் வந்து சுபுஹ் நேரத்தில் என்கிட்ட இருந்து புறப்பட்டு போனாங்க. அப்போ நான் வந்து தொழுதுகிட்டு இருந்தேன். அப்போது ஒரு திக்கரை வந்து நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். செஞ்சிட்ருக்கும்போது ரசூல்லா வந்து லுஹாவுடைய நேரம் முற்பகல் நேரத்தில் திரும்ப வந்தாங்க. அப்போ கேட்டாங்க, நான் போனதுலேருந்து நீங்கள் இந்த இடத்துல உட்காந்து திக்கர் செஞ்சிட்ருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் ஆமாம் யார சொல்லலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு ரசூல்லா என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து ஒரு நாலு துதிச்சொற்களை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், அதை மூணு முறை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, அது மூணு முறை சொன்னேன் அப்படிங்கன்னா, இப்போ நான் உங்ககிட்டேருந்து போனேன்ல அந்த நேரம், அந்த நேரத்துலேருந்து இந்த நேரம் வரைக்கும் நீங்கள் சொன்னதை விட நான் சொன்னது அதிகமான நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு துதிச்சொற்களை வந்து கற்றுக் கொடுத்தாங்க ஜுவைர் அல்லாக்கு. அல்லாஹ் கண்டிப்பாக இந்த ஒரு துவாக்களை வந்துட்டு சாரி திக்ருகளை வந்துட்டு ஓதுங்க. இந்த பத்து நாட்களுமே நம்ம அல்லாஹ்வை நெருங்குறது வந்து அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு அமலாக இருக்கும். மேலும் அல்லாஹ் நம்முடைய இம்மை மற்றும் மறுமை தேவைகளை நம்மளுக்கு ஆக்கி கொடுப்பான். மேலும் நம்மளை வந்து அல்லாஹ் நேசிக்கிற ஒருவராக இன்ஷா அல்லாஹ் ஆக்குவான். இன்னொன்று லாஸ்ட்டாக வந்து ஒரு சலவாத்து பார்க்கலாம். இது என்ன அப்படின்னா, ரசூலா சொல்லியிருக்காங்க, தேவைகள் யாருக்கு அதிகமாக இருந்து சிரமப்படுறாங்களோ அவங்க என் மீது சலவாத்து சொன்னாங்க அப்படின்னா அந்த சலவாத் அவங்களுடைய கவலையும் கஷ்டங்களையும் சஞ்சலங்களையும் நீக்கிடும். மேலும் வந்துட்டு அது அவங்களோட ரிஸ்க்கு அதிகப்படுத்தும், அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதையும் ஓதி முடிச்சுக்கோங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகுமே இந்த ஒரு சலவாத்துல் தவக்குல் அப்படிங்கிற நம்பிக்கை சலவாத் இதுக்கு தமிழ் அர்த்தம், அதையும் ஓதிக்கோங்க. சலவாத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து வறுமை அப்படிங்கிறது சுத்தமாக வராது. மேலும் வந்துட்டு பிறரிடத்துல தேவையாகாத செல்வ நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய துவா வந்து அல்லாஹ்விடத்தில், அதாவது நம்ம மூணு முறை அந்த செலவாத்து ஓதிட்டு துவா செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய துவா வந்து அல்லாஹ்விடத்தில் கபுலாகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மறுமையில் துவா கேட்கும்போதே இம்மை மற்றும் மறுமை எனக்கு அழகாக்கி கொடுத்துரு அப்படின்னு தான் கேட்கணும். ஏன்னா ஒரு முஸ்லீம்கே வந்து உலக வாழ்வு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது ஓதுறதுனால நம்முடைய மறுமையும் வந்து அழகாகுது. அது என்ன செலவாத்து அப்படின்னா, அல்லாஹும்ம சொல்லி அலா செய்தினா ஓ மௌலானா முஹம்மதி ஓ அலா ஆலி செய்தினா ஓ மௌலானா முஹம்மதி உபாரிக் சல்லிம் ஒபிக்க அஸ்தைசு ஃபைஸ்னி வஅலிக தவக்கல்து வகுஃபினி யா காஃபி இக்ஃபினில் முஹிம்மாத்தி மீனத் துன்யா வல் ஆஹிரத்தி ஒயா ரஹ்மான துன்யா வல் ஆஹிரத்தி ஒயா ரஹீமஹுமா அன அபுதுக பிபாபிக். உடைய அர்த்தம் என்னன்னா, யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எஜமானருமான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தார் மீதும் சலவாத்தையும் சலாமையும் பரக்கத்தையும் பொழிவாயாக. இறைவனே, உன்னை கொண்டே நான் உதவி தேடுகிறேன், எனக்கு உதவுவாயாக. உன் மீதே நம்பிக்கை வைத்தேன், எனது நம்பிக்கையை நிறைவேற்றுவாயாக. போதுமாக்குபவனே, என்னுடைய இம்மை மறுமை தேவைகளை நிரப்பமாக்குவாயாக. இம்மை மற்றும் மறுமையின் ரஹ்மானே ரஹீமே, உன் அருள் வாசலில் கையேந்தி யாசித்து நிற்கும் அடியான் நான். உண்மையாகவே அவ்வளோ அழகான பொருளுடைய, ரெண்டாவது அவ்வளோ பலன் அளிக்கக்கூடிய ஒரு சலவாத். இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் ஓதிருங்க. இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவானாக என்று துவா செய்தவர்களாக விடைபெறுகிறேன். ஆஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.